சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் PR Treuhand GmbH மட்டுமே. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இடையில் இணக்கப்பாடு. சுவிட்சர்லாந்தில் ஏற்பட்ட காலநிலை மாற்றம், சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை. சூரிச்சில் போலி துப்பாக்கியுடன் போலீசாரை ஓடவிட்ட 15 வயது சிறுவன். நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்தில் அதிகாரிகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் சுவிட்சர்லாந்து. வீட்டில் போலீசார் சோதனை, பால்கனியிலிருந்து குதித்து படுகாயமடைந்த நபர். சுவிஸ் மக்களுக்கு புதைமணல் தொடர்பில் ஓர் எச்சரிக்கை. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் மத்திய பகுதிகளில் நேற்று கடுமையான இடியுடன் கூடிய மழை பெய்ததால் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டுள்ளது. புயலின் தீவிரம் காரணமாக மக்கள் வீட்டிலேயே இருக்கவும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் வலியுறுத்தி 4ஆம் நிலை வானிலை எச்சரிக்கை சிறிது நேரத்திற்கு வெளியிடப்பட்டது. லுசர்ன் மாகாணத்தில் உள்ள நியூயன் கிரிச் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் ஒன்று. தாழ்வான பகுதிகளில் மழை நீர் நிரம்பியதால் பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்ட அடித்தளங்கள் மற்றும் பள்ளி கட்டிடங்களில் இருந்து வெள்ள நீரை வெளியேற்ற உள்ளூர் தீயணைப்பு வீரர்கள் வரவழைக்கப்பட்டனர். பலத்த காற்றினால் மரங்கள் சாய்ந்ததாகவும் சாலைகளில் பல நிலச்சரிவுகள் ஏற்பட்டதாகவும் சில பகுதிகளில் பயண இடையூறுகள் ஏற்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியிருந்தன. குப்பைகளை அகற்றி வழமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள மீட்டெடுக்க அவசர சேவைகள் மாலை வரை தங்கள் முயற்சிகளை தொடர்ந்து மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்துக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான புதிய இருதரப்பு உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்னேற்றத்தில் சுவிஸ் பிரதிநிதி பேட்ரிக் பிரான்சன் மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி ரிச்சர்ட் ரோஸ்டாக் ஆகியோர் பேர்னில் நடந்த சந்திப்பில் உடன்படிக்கைகள் மீது தங்கள் ஆரம்ப எழுத்துக்களை பதிந்தனர். இந்த விடயத்தை சுவிட்சர்லாந்தின் மத்திய அரசு இன்று உறுதிப்படுத்தியது.
இணை செய்தல் என்பது ஒவ்வொரு பக்கத்திலும் முக்கிய பேச்சாளர்கள் தங்கள் எழுத்துக்களை பதித்து பேச்சுவார்த்தையின் முடிவுகளை சரியாக பிரதிபலிக்கின்றனவா என்பதை உறுதிப்படுத்தும் நடவடிக்கையாகும். இது சுவிட்சர்லாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு இடையிலான நீண்டகால சிக்கலான உறவுகளுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. கடந்த ஜனவரி மாதம் இருதரப்பும் இந்நிலையில் புதிய ஒப்பந்தங்களை உருவாக்கும் பணியை தீவிரமாக முன்னெடுத்திருந்தன. முழு உரை விரைவில் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து 2026 முதல் காலாண்டில் ஒப்பந்தத்தின் அதிகாரப்பூர்வ கையெழுத்து நிகழ்வும் இடம்பெறும் என அரசு தரப்பினர் தெரிவித்துள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ளவர்களைப் போல் இல்லாமல் சுவிஸ் நாட்டவர்கள் ஊதிய உயர்வு கேட்க அதிகம் தயங்குவதாக சமீபத்திய ஆய்வொன்றில் தெரிய வந்துள்ளது. மைக்கேல் பேஜ் எனும் அமைப்பு சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வொன்றில் சுவிஸ் பணியாளர்கள் ஊதிய உயர்வு கேட்க அதிகம் தயக்கம் காட்டுவதாக தெரிய வந்தது. விடயம் என்னவெனில், அப்படி கேட்டாலும் கேட்பவர்களுக்கு முழுமையான வெற்றி கிடைப்பதில்லையாம். கடந்த 12 மாதங்களில் 35% சுவிஸ் பணியாளர்கள் மாத்திரமே ஊதிய உயர்வு கோரியுள்ளனர். அவர்களில் 1/3 பங்கினருக்கு மாத்திரமே ஊதிய உயர்வு கிடைத்துள்ளது. அதே நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்திலோ 50% பணியாளர்கள் ஊதிய உயர்வு கோரியுள்ளனர். அவர்களில் பாதி பேருக்கு ஊதிய உயர்வு கிடைக்கவும் செய்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள நதிகளில் தண்ணீர் மட்டம் குறைந்துள்ளதை அடுத்து மக்களுக்கு புதைமணல் தொடர்பில் எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் ஓடும் ரோன் மற்றும் ஆர்வே நதிகளில் தண்ணீரின் அளவு குறைந்துள்ளதால் சேறு அதிக அளவில் வெளியே தெரிய துவங்கியுள்ளது. ஆக நதிக்கரையில் நடப்பவர்கள் அந்த சேற்றில் சிக்கிக் கொள்ளும் அபாயம் உள்ளதாக போலீசார் எச்சரித்துள்ளனர். நதிக்கரையில் வாக்கிங் செல்வது உட்பட அனைத்து விடயங்களுக்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. எச்சரிக்கை பலகைகளும் வைக்கப்பட்டுள்ளன. என்றாலும் அங்கு மனித கால் தடங்களும் விலங்குகளின் பாதங்கள் பட்ட அடையாளமும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நதிக்கரையில் இப்போது நடப்பது சேற்றில் சிக்கிக் கொள்ளும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் அப்படி சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்றுவதும் கடினம் என்றும் கூறும் போலீசார் நதிக்கரைகளை தவிர்க்குமாறு மக்களை எச்சரிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள ராணுவ குழுக்கள் தேசிய பாதுகாப்பில் கூடுதலாக 100 பில்லியன் பிராங்குகளை முதலீடு செய்ய அழைப்பு விடுத்து தற்போதைய பட்ஜெட் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய போதுமானதாக இல்லை என்று வாதிடுகின்றனர். ராணுவத்தின் பட்ஜெட் ஏற்கனவே 4 பில்லியன் பிராங்குகளால் அதிகரித்துள்ள போதிலும் கவசப்படை அதிகாரிகள் சங்கம் மற்றும் சுவிஸ் அதிகாரிகள் சங்கம் இன்னும் நிறைய தேவை என்று கூறுகின்றன. கடந்த 35 ஆண்டுகளில் பாதுகாப்பு செலவு மொத்தம் சுமார் 120 பில்லியன் பிராங்குகளால் குறைக்கப்பட்டுள்ளது என்பதை அவர்கள் எடுத்துக் காட்டுகின்றனர். இதன் விளைவாக ராணுவம் இப்போது போதுமான ஆயுதம் இல்லாததாகவும் கடுமையான அச்சுறுத்தல் ஏற்பட்டால் நாட்டை பாதுகாக்க முழுமையாக திறன் கொண்டதாகவும் இல்லை என்று அவர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பாவில் தற்போதைய பாதுகாப்பு நிலைமை, குறிப்பாக நடந்து வரும் மோதல்கள் மற்றும் பதற்றங்களின் வெளிச்சத்தில் சுவிட்சர்லாந்து சிறப்பாக தயாராக இருப்பது அவசியம் என்று அமைப்புகள் வலியுறுத்துகின்றன. உபகரணங்களை நவீனமயமாக்குவதற்கு மாத்திரமல்லாமல் ராணுவ தயார் நிலையில் இருக்கும் இடைவெளிகளை மூடுவதற்கும் தீவிர முதலீடுகள் தேவை என்று அவர்கள் நம்புகின்றனர். அவர்கள் எழுப்பும் மற்றொரு முக்கிய கவலை சுவிட்சர்லாந்து ஆயுதங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு வெளிநாட்டு சப்ளையர்களை சார்ந்திருப்பதாகும். நெருக்கடி காலங்களில் தாமதங்கள் மற்றும் பற்றாக்குறைகளை தவிர்க்க நாடு ராணுவ உபகரணங்களில் உள்நாட்டு உற்பத்தி அதிகரிக்க வேண்டும் என்று அவர்கள் வாதிடுகின்றனர்.
உதாரணமாக இஸ்ரேலில் இருந்து ட்ரோன்களை ஆர்டர் செய்வதில் உள்ள தற்போதைய சிக்கலை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த ஆர்டரானது அந்த நாட்டில் நடந்து வரும் போர் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமை நிச்சயமற்ற காலங்களில் சர்வதேச கூட்டாளிகளை அதிகமாக நம்பியிருக்கும் அபாயத்தை காட்டுகிறது என்று அவர்கள் தெரிவிக்கின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கைக்கு 35 வருடங்களாக பொதிகள் அனுப்பும் சேவையை மேற்கொண்டு வரும் MCS cargo சேவையின் புதிய பரிணாமம் தற்போது ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் தமது சேவையை விஸ்தரித்துள்ளது. போலி விலைக்கழிவுகளை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். எமது அனுபவமே உங்களுக்கான சிறந்த சேவை. MCS cargo. VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. திங்கட்கிழமை பிற்பகல் சூரிச் மாகாணம் ஜெரோல்ஸ்வில்லின் மையத்தில் பாரிய போலீஸ் நடவடிக்கை ஒன்று இடம்பெற்றுள்ளது. பிற்பகல் 1 மணி அளவில் சூரிச் கண்டோனல் காவல்துறைக்கு ஒரு இளைஞன் சந்தேகத்துக்குரிய துப்பாக்கியோடு ஹியூப்வீஸ் பள்ளியை நோக்கி நடந்து வருவதாக ஒரு தகவல் கிடைத்தது. இதன் விளைவாக டேட்டிகோ நகர காவல்துறை, லிம்மட்டல் நகராட்சி காவல்துறை மற்றும் ஒரு போலீஸ் ஹெலிகாப்டரின் ஆதரவோடு கண்டோனல் காவல்துறையிலிருந்து பல போலீஸ் ரோந்து படைகள் நிறுத்தப்பட்டன. கூடுதலாக அவசர நிலை ஏற்பட்டால் விரைவாக செயற்பட முடியும் என்பதற்கென முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவசர சேவைகள் எச்சரிக்கப்பட்டன. சுமார் 1 மணி நேரம் கழித்து பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் தேடப்படும் 15 வயது சுவிஸ் நபர் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டார். அவர் வைத்திருந்த ஆயுதம் போலி ஆயுதம் என்பது தெரிய வந்தது. இது உண்மையான துப்பாக்கிகளைப் போலவே தோற்றமளிக்கிறது, ஆனால் செயற்படாது. இருப்பினும் இதுபோன்ற டம்பிகள் சுவிட்சர்லாந்தில் தடை செய்யப்பட்டுள்ளன. ஏனெனில் வெளியாட்கள் அவற்றை உண்மையான ஆயுதங்களிலிருந்து வேறுபடுத்தி பார்க்க முடியாது. அத்துடன் பீதியை ஏற்படுத்தும். கைது செய்யப்பட்ட 15 வயது இளம் நபர் ஏன் போலி ஆயுதத்தை வைத்திருந்தார் என்பதை அறிய காவல்துறையால் விசாரிக்கப்படுகிறார். எந்த ஒரு நேரத்திலும் பொதுமக்களுக்கு உண்மையான ஆபத்து எதுவும் இல்லை என்று காவல்துறை தங்கள் அறிக்கையில் வலியுறுத்துகிறது. இந்த சம்பவம் உண்மையான ஆயுதம் எதுவும் இதில் ஈடுபடவில்லை என்று தெரிய வந்தாலும் கூட இதுபோன்ற சூழ்நிலைகளை எவ்வளவு தீவிரமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை காட்டுகிறது. போலி ஆயுதங்களை எடுத்து செல்வது சட்ட ரீதியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை காவல்துறை பொதுமக்களுக்கு எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்து எதிர்காலத்தில் நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபையில் அதிக அமைதி காக்கும் அதிகாரிகளை அனுப்பும் என தெரிவித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகத்தில் சுவிஸ் ராணுவ அதிகாரிகளின் எண்ணிக்கையை தற்போதைய 9 25ஆக அதிகரிக்க பெடரல் கவுன்சில் முடிவு செய்துள்ளது. கூட்டாட்சி கவுன்சிலின் கூற்றின்படி ஐக்கிய நாடுகள் சபை தலைமைத்துவ பகுதியில் சில திறன்களை விரிவுபடுத்தும் அதன் அமைதி பணிகளை மேலும் மேம்படுத்தவும் விரும்புகிறது. சர்வதேச பணிகளின் அதிகரித்து வரும் சிக்கலான தன்மை, புதிய சீர்திருத்தங்கள் மற்றும் நெருக்கடி பகுதிகளில் மாறிவரும் பணிகள் ஆகியவை ராணுவ பின்னணியோடு கூடிய அனுபவம் வாய்ந்த பணியாளர்களை தேவைப்படுகின்றன என்று ஐநா தெரிவித்துள்ளது. இதற்கு சுவிட்சர்லாந்து தனது பங்களிப்பை வழங்க விரும்புகிறது. உலகளாவிய அமைதி காக்கும் பணிகள் நியூயார்க்கில் உள்ள ஐநா தலைமையகத்திலிருந்து மையமாக நிர்வகிக்கப்படுகின்றன. 2014 முதல் சுவிஸ் ஆயுதப்படைகள் திட்டமிடல், ஒருங்கிணைப்பு மற்றும் செயற்பாடுகளை மேலும் மேம்படுத்துவதில் உதவ நிபுணர்களை அங்கு அனுப்பி வருகிறது. ஒட்டுமொத்தமாக சுவிட்சர்லாந்து 1989 முதல் சர்வதேச அமைதி பணிகளில் ஈடுபட்டுள்ளது. சுவிட்சர்லாந்து தனது பணியாளர் திறனை விரிவுபடுத்துவதன் மூலம் சர்வதேச அமைதி காக்கும் பணியில் தனது பங்கை மேலும் வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதே நேரத்தில் இந்த நடவடிக்கை ஒருவரின் சொந்த எல்லைக்கு வெளியே நிலைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் மோதல் தடுப்புக்காக பாடுபடுவதற்கான அரசியல் விருப்பத்தை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. வலைஸ் மாகாணத்தில் உள்ள பிளாட்டன் கிராமம் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ள ஒரு மலைச்சரிவை புவியியலாளர்கள் தொடர்ந்து கண்காணித்து வருவதால் அந்த இடம் தொடர்ந்து உன்னிப்பாக கண்காணிக்கப்படுகிறது. நிலையற்ற பாறையின் ஒரு பெரிய பகுதி உடைந்து கீழே உள்ள பள்ளத்தாக்கில் விழக்கூடும் என்ற அச்சத்தில் நிபுணர்கள் பல வாரங்களாக அந்த பகுதியை உன்னிப்பாக கண்காணித்து வருகின்றனர். இதுவரை பாறை சரிவு சிறிய நிர்வகிக்கக்கூடிய வெடிப்புகளாக நிகழ்ந்துள்ளது. சமீபத்திய மதிப்பீடுகளின்படி தோராயமாக 1.5 மில்லியன் கனமீட்டர் பாறை ஏற்கனவே விழுந்துள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க அளவு என்றாலும் 3 மில்லியன் கனமீட்டருக்கும் அதிகமான பாறை இன்னும் பிரியும் அபாயத்தில் இருப்பதாக புவியியலாளர்கள் மதிப்பிடுகின்றனர். படிப்படியாக விழும் தற்போதைய முறை உண்மையில் நிபுணர்கள் எதிர்பார்த்ததுதான். சிறிய சரிவுகள் பரவலான சேதத்தை ஏற்படுத்தும் வாய்ப்பு குறைவு. அத்துடன் அவசர சேவைகள் நிலைமையை மிகவும் திறம்பட நிர்வகிக்க அனுமதிக்கின்றன. இருப்பினும் ஆபத்து இன்னும் முடிவடையவில்லை. மேலும் நிலைமை கணிக்க முடியாததாகவே இருக்கிறது. அருகிலுள்ள லோன்சா நதியை பாதுகாக்க அதிகாரிகள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கின்றனர். ஆற்றின் அருகே அமைந்துள்ள பனிப்பாறையில் ஒரு பெரிய பாறை சரிவு ஏற்பட்டால் அது ஒரு பாரிய விளைவை தூண்டக்கூடும் என்பது ஒரு முக்கிய கவலை. இதனால் நீரில் சேறு உட்பட பல கழிவுப் பொருட்கள் சேர வாய்ப்புள்ளது. அத்தகைய ஓட்டம் பிளாட்டன் மற்றும் அருகிலுள்ள பகுதிகள் அழிவுக்கு வழிவகுக்கும். தொடர்ந்து ஆபத்து இருந்த போதிலும் பிளாட்டன் கிராமம் வெளியேற்றப்படவில்லை. புவியியலாளர்கள் மற்றும் அவசரகால திட்டமிடுபவர்களோடு ஒருங்கிணைந்து உள்ளூர் அதிகாரிகள் தொடர்ந்து நிலைமையை மதிப்பீடு செய்கின்றனர். பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறையில் உள்ளன. மேலும் ஏதேனும் மாற்றங்கள் குறித்து குடியிருப்பாளர்களுக்கு தெரிவிக்கப்படுகின்றன. சிறிதளவு அசைவுகள் கூட கண்டறியக்கூடிய சிறப்பு உபகரணங்களுடன் மலையின் நடத்தை கண்காணிக்கப்படுகிறது. இந்த அமைப்புகள் விஞ்ஞானிகளுக்கு மேலும் பாறை சரிவுகள் எப்போது நிகழக்கூடும் என்பதை கணிக்கவும் ஆபத்து மட்டத்தில் ஏதேனும் மாற்றங்களுக்கு விரைவாக பதிலளிக்கவும் உதவுகின்றன. இப்போதைக்கு நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளது. ஆனால் வரவிருக்கும் நாட்கள் மற்றும் வாரங்கள் மிக முக்கியமானதாக இருக்கும். பிளாட்டன் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் வசிப்பவர்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படியும் கேட்டுக் கொள்ளப்படுகிறது. செவ்வாய்க்கிழமை அதிகாலை சூரிச்சின் மாவட்டம் 9 ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்தது. அதில் ஒரு நபரின் வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையின் போது படுகாயமடைந்தார். சூரிச் நகர காவல்துறையினரின் கூற்றின்படி அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் சார்பாக அதிகாலையில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் சோதனை நடத்தினர். இந்த தேடுதலின் போது குடியிருப்பாளர் திடீரென எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் தனது அடுக்குமாடி குடியிருப்பின் பால்கனியில் இருந்து குதித்தார். காவல்துறையினரின் கூற்றின்படி இது முற்றிலும் எதிர்பாராத விதமாகவும் எந்த முன் அறிகுறியும் இல்லாமல் நடந்தது என்கின்றனர். அவர் பல மீட்டர்கள் கீழே விழுந்து உயிருக்கு ஆபத்தான காயங்களை பெற்றார். நகர காவல்துறை உடனடியாக செயற்பட்டு அவசர சேவைகள் வரும் வரை முதலுதவி அளித்தது. பின்னர் அந்த நபர் ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் தொடர்ந்து ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த மனிதன் ஏன் இவ்வாறு குதித்தார் என்பதற்கான சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. குறித்த சம்பவங்களின் சாத்தியமான பின்னணியை தெளிவுபடுத்த அதிகாரிகள் விசாரணை ஆரம்பித்துள்ளனர். புலனாய்வு காரணங்களுக்காக வீடு சோதனைக்கான உள்ளடக்கம் அல்லது காரணம் குறித்து காவல்துறை கூடுதல் தகவல்களை வழங்கவில்லை. இந்த சம்பவம் அந்த நபரின் மனநிலை மற்றும் காவல்துறை நடவடிக்கையின் போக்கு குறித்து கேள்விகளை எழுப்புகிறது. இருப்பினும் குதிக்கும் வரை அத்தகைய நடத்தைக்கான எந்த ஆதாரமும் இல்லை என்று நகர காவல்துறை வலியுறுத்துகிறது. நடந்து வரும் விசாரணைகள் மேலும் தெளிவை அளிக்கும் போது கூடுதல் தகவல்கள் தொடர்ந்து வெளியிடப்படும்.